Hi friends, இது உங்கள் Guruji 360லேருந்து. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது மாநாடுக்கு. ஒரு நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மாநாடு நடக்கிற மாதிரி எவ்வளோ காரு, எவ்வளோ பைக்கு, எவ்வளோ மக்கள்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி தேதி 19 ஈவினிங் 5 மணிக்கு வந்திருக்கோம். மாநாடு என்னென்ன அப்டேட் இருக்குது, என்னென்ன வந்து வேலை முடிஞ்சிருக்கு எல்லாத்தையும் பார்க்கலாம். 2 நாள் கடை போட்டிருக்கீங்களா? நீங்கள் எத்தனை நாள் போட்டிருக்கீங்க கடை? 3 நாளைக்கா? இல்லை எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? ஓகே. பருத்திப்பால், வேர்க்கடலை வரிசையாக கடை வந்துடுச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. நம்ம 2 நாளைக்கு பார்த்த வீடியோவும் பாருங்கள். இப்போ கோட்டை சோறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தலைவர்களோட ஃபோட்டோ நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் பார்த்துருப்பீங்க, தலைவர்களோட ஃபோட்டோ வந்திருக்கும். அது கட் அவுட்டு, அந்த கட் அவுட்டு வரும்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். தொண்டர்கள் நிறையா வந்துட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநாடு இந்த மாதிரி இருந்திருக்காது. டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தாஜ்மஹாலை சுற்றி பார்க்க வந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க மக்கள் கூட்டம். டெய்லி சாயங்காலம் வந்து இங்கே வந்து கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. எவ்வளோ மக்கள் வர்றாங்கன்னே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ஒரு நாள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்தப்போ இவ்வளோ விண்டு கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கர விண்டு, நல்லா காற்றடிக்குது. கொடியெல்லாம் பாருங்கள் தீயாக பறக்குது. அது மாதிரி மேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேம்ப்பு, தளபதி வர்ற ரேம்புக்கு 200 மீட்டருக்கு முன்னாடி தான் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து மேட்டு ஆல்மோஸ்ட்டு இந்த ஆர்ச் பார்த்தீங்களா, ஆர்ச் வரைக்கும் அந்த மேட்டு கவர் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம லாஸ்ட் vlog வந்து பார்த்தீங்கன்னா சண்டே எடுத்திருப்போம். 3 நாளில் எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் கிட்டத்தட்ட 95% வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. இது மொத்தம் இது மாதிரி எத்தனை நாள் வருது? 11 வருது. இல்லை மொத்தம் மாநாடு ஃபுல்லாக எவ்வளோ வருது?
38, 40 வரணும்.
40 LED வருது.
40 LED.
ஓகேண்ணா. 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தப்போ அந்த பாக்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா முடியாமல் வந்துச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக அந்த ஆர்ச் கிட்ட வரைக்கும் வந்துருச்சு. இந்த இது ஓப்பனில் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பாக்ஸ்குள்ளே எப்படி போகலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது ஃபஸ்ட்டு பாக்ஸு. இந்த இடத்துல ஒரு 4 பாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஜங்ஷன் மாதிரி நம்ம ரோடு பிரிகிற மாதிரி ஜங்ஷன் மாதிரி விட்டுருக்காங்க. இதில் போயிட்டு அதில் வழி ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வழியே போய்க்கலாம். அப்படியே பாக்ஸ் ஒர்க்கு கிட்டத்தட்ட அந்த ஆர்ச் வரைக்கும் வந்துருச்சு. ஆர்ச் வரைக்குமே மேட்டு ஃபினிஷ் பண்ணி பக்காவாக போட்டாங்க. ஸ்பீக்கர் எத்தனை ஸ்பீக்கர் வருது அந்த மாதிரி டவரு?
15.
15. டோட்டல் கிரவுண்ட்லேயும் 15 வருதா?
ஆமாம், ஒரு சைடு.
ஓ, ஒரு சைடு 15, அப்போ 2 சைடு 30 வரும். ஓகே. ஒரு கான்சர்ட்டில் எவ்வளோ ஸ்பீக்கர் வைப்பாங்களோ அதுக்கு மேலேயே வந்து ஸ்பீக்கர்ஸ் வைக்க போகிறாங்க. அதனால் சவுண்டு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு மேலேயே கிரவுண்டுக்கு வெளியேவும் கேட்கும். அந்த அளவு ஸ்பீக்கர்ஸ் செட்டப் இருக்கப்பது. எவரோ ஒரு பையன் கத்திக்கிட்டு இருக்கான், யாருன்னு பார்ப்போம். தம்பி யார் அது? ஏய் மூஞ்சிய காமியா. ஏய் அந்த சரக்கை கொடுத்து இந்த சின்ன பையனை பெரிய ஆளை ஏமாத்தின அந்த பையன் நீ தானே?
ஆ, பெரிய பெரிய மனுஷனை ஏமாத்தின ஆள் நீ தானே?
அண்ணே வணக்கண்ணே. நான் இல்லண்ணே, நாங்கள் புழு காப்பி தூளை தான் கொடுத்தோம்.
இங்கே என்ன நீ இல்லை, நீ தான். அப்படியா? என்ன பண்ணுறா
சரக்கு கிடையாது, புழு காப்பி தூள். தளபதியை பார்க்க வந்தோம். பார்த்தீங்கன்னா தளபதியை பார்க்க முடியல.
தளபதி?
2 நாள் கழிச்சு தான் வருவாருன்னு சொன்னாங்க. அதனால தான் போயிட்டு 2 நாள் கழிச்சு வரோம். கூட்டம் ஓவர் கூட்டம். புளிச்சோறு கட்டி வீட்டில் கொண்டு வந்துட்டேன்.
ஓகே
இங்கே உட்காந்துருவோம், அப்பதான் 2 நாள் கழிச்சு பார்க்க முடியும்.
ஓகே.
பின்னாடி குளிக்கிறதுக்கு வாழைத்தோப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. வரவங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. தண்ணி டேங்கு ஒரு 10,000 லிட்டர் தண்ணி கேனே வச்சிட்டாங்க.
டாய்லெட் இருக்கு. ஏய், அது குடிக்கிறதுயா 5 லட்சம் லிட்டர்.
டிவிக்கே செலவுல. ஆமா, அப்படியே குளிச்சுக்க குடிச்சுக்க படுத்துக்க, என்ஜாய் பண்ணிக்க.
ரைட்டு. மேடையோட ரைட் சைடு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, யாரும் அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைடு மட்டும்தான் அலௌடு. அதனால் லெஃப்ட் சைடு மக்கள் அந்த இப்போ நம்ம வந்த பாதையில் நேராக போய் மேடை கிட்ட மேடையை பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வந்துடுறாங்க. ரைட் சைடு இப்போதைக்கு அலோவ் பண்ணல, ஏன்னா வேலை முழு வீச்சாக நடந்துட்டு இருக்கு. இந்த ரைட் சைடு ஏன்னா பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, இப்போ நம்ம பார்த்தோம் ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் எல்இடியை ஃபிட் பண்ணியிருந்தாங்க. எல்இடி ஒர்க்கு ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கனால பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா பொதுமக்கள் வந்து அது எதுவும் சேதம் பண்ணிட்டாங்கன்னா கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் வந்துடும். அதனால மேடையோட ரைட் சைடு வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு லெஃப்ட் சைடு மட்டும் விடுறாங்க. ஏன்னா வர்ற கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. அவங்களும் எப்படியோ லாக் பண்ணி பார்த்தாங்க, யாரும் லாக் பண்ண முடியல. இது தளபதி வர்ற ரேம்ப்பு எண்ட் ஆகிற இடம் இந்த இது இடம் தான். இந்த பாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்இடி வந்து இதுக்குள்ளே தான் வச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அதை எடுத்து ஃபிட் பண்ணிட்டாங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அந்த எம்டி பாக்ஸை கீழே போட்டிருக்காங்க. இது ஸ்கொயர் ஸ்கொயராக வரும். அந்த ஸ்கொயர் ஸ்கொயராக வந்து பிட்டு பிட்டாக அந்த பாக்ஸில் கொண்டு வந்து மேலே ஃபிட் பண்ணிவிட்டு வயரிங் பண்ணிட்டு அந்த எம்டி பாக்ஸை கீழே போட்டாங்க. இது கவர் டோட்டலாக கவர் பண்ணிடுவாங்க. அந்த எல்இடி மட்டும்தான் இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் எல்இடி இருக்குது. இது ஒரு பாக்ஸ், இது ஒரு பாக்ஸ். ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் 4 குழாய், 2 எல்இடி, ஒரு 6லேருந்து 10 கொடி. இது வலது வரும். அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வீடியோவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த மேலே கட் அவுட்லாம் ஏற்றிட்டாங்க ஸ்டேஜ் பக்கத்தில். நம்ம பக்கத்தில் போய் என்னென்னு பார்ப்போம். ரைட் சைடு வந்து இந்த ஒர்க்கு முடிஞ்சனால இதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்காண்டி வந்து ரைட் சைடு பூரா பிளாக் பண்ணிட்டாங்க. பொதுமக்கள் அந்த சென்டராக போயிட்டு மேடையை பார்த்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துடுறாங்க. ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா JBL speaker தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாக JBL speaker தான். மெடிக்கல் கேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா அவசர கால உதவிக்கு இந்த இடத்துல தான் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி லெஃப்ட் சைடும் இருக்கும், ரைட் சைடும் இருக்கும். அதே மாதிரி டாய்லெட், மொபைல் டாய்லெட் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. பார்ப்போம். அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் மொபைல் டாய்லெட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்துக்குங்க. மொபைல் டாய்லெட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் மொபைல் டாய்லெட்டு. தண்ணி வந்து இந்த வெளியே வரும். அவ்வளோதான், ஒரு ஆள் நிற்கிற அளவு தான் இருக்குது கரெக்டாக. பொதுமக்கள் நிறைய க்ரௌடு போயிட்டுருக்காங்க. அதில் கரெக்டாக கவர் பண்ண முடியல. நிறைய பேர் வரனால கொஞ்சம் சவுண்ட்ஸும் உங்களுக்கு சரியாக கேட்காது. வலது பக்கம் நம்ம பெர்மிஷன் வாங்கிட்டு வலது பக்கம் போயிட்டு ஸ்டேஜு கிட்ட ஸ்டேஜில் என்னென்ன ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு, அது போக கிரவுண்டு எப்படி வேறு என்ன வேலைகள் மிச்சம் இருக்குது, இன்னும் என்னென்ன வேலை முடிய வேண்டியிருக்குன்னு பார்க்கலாம். மேடையிலேருந்து திரும்பி பார்த்தோம்னா இடது பக்கம் எப்படினாலும் வச்சுங்க. இப்போ இங்கேருந்து போய் இது ரைட் ஹேண்ட் சைடு. இப்போ அந்த சென்டர் தளபதி ரேம்ப் பக்கத்தில் தான் மக்கள்லாம் விட்டுட்ருக்காங்க. போயிட்டு மேடைக்கு முன்னாடி நம்ம அந்த விஐபி கேலரின்னு ஒன்று சொல்லியிருந்தோம், அது வரைக்கும் விட்றாங்க. அதுக்கப்புறம் அதோட மக்கள் டூரிஸ்ட் மாதிரி பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்பி வந்துட்டுருக்காங்க.
மேடை கிட்ட வந்துட்டோம். பெரியார் தோளில் கை, விஜய் தளபதி தோளில் கை போட்ட மாதிரி ஒரு பேனர் தெரியுது. வாங்க பக்கத்தில் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம இது வரைக்கும் வீடியோவில் சொல்லாத ஒரு விஷயம், இந்த மாதிரி வந்து பாக்ஸ் பக்கத்தில் மேடையோட இப்போ வலது பக்கம் இருக்கும். இங்கேருந்து போயில வலது பக்கம், மேடையிலேருந்து பார்த்தா இடது பக்கம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிணறு. இந்த மாதிரி ஒரு கிரவுண்டில் ஒரு 4 கிணறு இருக்குது. மக்களோட சேஃப்டிக்காண்டி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணி அடைச்சி வச்சுருக்காங்க. அதனால் வந்து மக்கள் வரவங்க யாரும் இதுக்குள்ளே ஏறிடாதீங்க, சரிங்களா? அது கீழே வந்து கிணறு இருக்குது. இப்போ ரைட் சைடு அப்படியே மேடை கிட்ட வந்துட்டோம். தளபதி போகிற ரேம்பு சென்டரில் இருக்குது. ஸ்டேஜ் தான் பார்த்துக்குங்க. ஸ்டேஜ் பக்கத்தில் கட் அவுட் தெரியுதா? பக்கத்தில் வந்து பக்கத்தில் வாங்க காமிக்கிறேன் என்னென்ன கட் அவுட் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸ்டேஜுக்கு லெஃப்ட் சைடு இந்த ஒர்க்கு ஆல்மோஸ்ட் நாளைக்கு சேர் அடிக்கிறவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நாளை கழித்து வந்து மாநாடு நடக்க போகுது. இன்றைக்கி 19ஆம் தேதி ஈவினிங் இந்த வீடியோ எடுக்கிறோம். பெரியார் தளபதி தோளில் கை போட்ட மாதிரி, அதுக்கப்புறம் அம்பேத்கர் கிட்ட புத்தகம் கொடுத்த மாதிரி, மூணும் பாருங்கள், 3 டிஃப்ரெண்ட்டான ஸ்டில்லு. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் ஒரு மெயினான மேட்டர் இருக்குது. இது வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவாக யாரும் பார்க்காது, பார்த்துக்குங்க. அண்ணாவும் எம்ஜிஆருக்கும் பின்ன முன்னாடி கை காட்டின மாதிரி தளபதி இருக்கார். ஸ்டேஜ் ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது, கம்ப்ளீட் ஆயிரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஆதவ் அர்ஜுன் சார் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னென்ன ஒர்க்கு போய்கிட்டு இருக்குன்றத பார்த்துட்ருக்காரு. ஸ்டேஜோட ஃபுல் ஒர்க்கு இதுதான். மாநாடு நடக்க போகிற பிரம்மாண்ட மேடை வந்து தளபதி நடக்க போகிற ரேம்ப்பு. இப்போதைக்கு ரேம்பில் இருக்குது பேச்சாளர் ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுன் சார் எல்லாம் இருக்காங்க. நீங்கள் வரக்கூடாது, அப்பா மட்டும்தான் வரணும். இப்போ ஸ்டேஜோட இடது பக்கம் இருக்கும். மக்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் திருவிழா மாதிரி வந்து நிற்கிறாங்க. மக்களே, இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கனால நம்ம ஸ்ட்ரைட்டாக மொதல் ஃபுல் கிரவுண்டையும் கவர் பண்ண முடியல. ரைட் சைடு நேராக வந்து என்னென்ன ஒர்க்கு போயிட்டுருக்குன்னு கவர் பண்ணோம். லெஃப்ட் சைடு மக்கள் போய் வந்தாங்க இல்லைங்களா, அந்த பக்கம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்கள் திருவிழா கூட்டம் மாதிரி நிற்கிறாங்க. இன்றைக்கே மாநாடு நடக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ கூட்டம். ப்ரோ இது என்ன ப்ரோ?
இது ஜிம்மி.
ஜிம்மி
கேமரா வந்து கிரேன் மாதிரி ஹைட்டில் சுற்றும்.
ஓகே, அப்படியே இந்த ரவுண்ட் பண்ணி வருமே அந்த மாதிரி வர்றது.
ஆமாம், ரவுண்ட் மாதிரி சுற்றும் அப்படியே. ஆமாம்.
ஓகே ஓகே. இது எத்தனை இருக்குது மொத்தம்? இது
இது 32 போனது. இது மொத்தம் 4 இடத்துல இருக்குது தாரி.
4 இடத்துல.
ஆமாம்.
ஸ்டேஜில் என்னென்ன ஒர்க்கு போயிட்டு இருக்கு எல்லாமே கண்காணிச்சிட்டு இருக்காங்க வந்தவங்க. ஆதவ் அர்ஜுன் சார், ராஜ்மோகன் எல்லாருமே கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பெரிய எல்இடி மேடைக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு. இந்த லெஃப்ட் சைடு என்ன இருக்கோ அதே தான் ரைட் சைடு இருக்கும். புரியாத புதிர்னுவாங்களா அந்த மாதிரி இருக்குது இந்த பேனரு. நாளைக்கு எதுவும் அப்டேட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம் அந்த பேனரு.
காமராஜரும்.
அப்படியா? நம்ம என்னடா இது முழிச்சிட்டு இருந்தோம்ல, இந்த இடம் என்ன வருதுன்னு சொல்லிட்டாங்க அண்ணன். அதான் வருது. இன்றைக்கி இப்போ வேறு என்ன ஒர்க்கு போயிட்டுருக்கு?
இன்னும் இங்கே இன்னும் ரெண்டு ஸ்டில்லு வருதுண்ணே. வேலு நாச்சியார் வருது, காமராஜர் ரெண்டு ஸ்டில்லு இங்கே வந்துருக்கு.
ஆ ஓகே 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 ஓகே.
அதை விட்டா 4 தூண் வருதுண்ணே. ஸ்டேஜ் ஃப்ரண்ட்டில் இருக்குல்ல, அந்த இடத்துக்கிட்ட வந்து 4 தூண் வருது.
ஆமாம். ஓகே.
அது மாதிரி டாப்பில் கட்டியிருக்கோம் பாருங்க, டாப்பில் அது வந்து சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸாக வருதுண்ணே.
ஆ ஆ ஆ ஆமாம். ஓ, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சா இல்லை எவ்வளோ என்ன ஒர்க் இருக்குது?
முடிஞ்சிச்சுண்ணே, ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிடுச்சு. இன்னும் நாளைக்கு ஈவினிங்கில் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறோம். எல்லாம் முடிச்சிடுவோம்.
நாளைக்கு ஈவினிங் வந்தால் கம்ப்ளீட்டாக இருக்கும். இப்போ ஒர்க்கு இப்போ இங்கே பார்த்துட்டீங்களா? எவ்வளோ நாளாக பார்த்துட்டீங்க?
நாங்கள் நாலாந்தேதி வந்தோண்ணே ஊருக்கு.
ஓகே.
நாலாந்தேதியிலேருந்து இங்கே இருக்கோம்.
டைமிங் எதுவும் இருக்கா இல்லை ஷிஃப்ட் மாதிரி இருக்கா இல்லை ஃபுல் 24x7?
அப்படிலாம் கிடையாது, காலைலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலை செய்வோம். அது ஒரு நாள் டைமு.
ஓகே
நேற்றுலேருந்து நைட் ஒர்க் பண்ணுவோம். நேற்று நைட் வேலை செஞ்சோம், இன்றைக்கி நைட்டு வேலை, நாளைக்கு வரைக்கும் செஞ்சுருப்போம். 3 நாள் தூங்கல.
okay okay ஓகே. சரி, ஓகே.
பேனர் ஒர்க்கு எல்லாமே நம்ம தான் பண்ணுவோம்.
சேம் இந்த 5 கொள்கை தலைவர்கள் வந்து வெளியிலேயும் வந்துருவாங்க நினைக்கிறேன்.
நம்ம தான்.
அப்புறம் வந்துருவாங்க.
வந்துடுவாங்கண்ணே, எல்லாமே வரும்.
சரி
அது ஃப்ரண்ட்டு வந்து இதோட இன்னும் டிசைனாக வரும், செட் செட் செட்டாக வரும். அது கொஞ்சம் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சரி சரி.
அங்கே நம்ம விக்கிரவாண்டியில் போட்டதோட இது கொஞ்சம் நல்லா இருக்கும். விக்கிரவாண்டி நம்ம தான் பண்ணது, அதை விட
கிராண்டாக இருக்கும்.
அப்படியா?
அப்படிங்களா?
இது நல்லா பெட்டராகவே இருக்கணும் அது.
சூப்பர். அதை விட பெட்டராக இருக்கும்.
ஆமாண்ணே,
ஆமாம், இப்போ நார்மலாக அந்த மாநாடே வந்து அங்கே விட பெட்டராக தானே பண்ணிட்டாங்க எல்லாமே.
அதே தானே. இது விக்கிரவாண்டியில் போடும்போது பேக்கில் வந்து கழிலாம் கொஞ்சம் தெரிஞ்சுது.
ஓகே.
ஓகே.
அதெல்லாம் அது தெரியக்கூடாதுன்றதுக்காக இது கொஞ்சம் புது டிசைனாக பண்ணி கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும், ப்யூராக இருக்கும்.
ஓ, 3D மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம், இப்போ எட்டேருந்து பார்த்தா நம்ம எல்இடிக்கு நம்ம ஆஃப் பண்ணுறோம், எல்இடிக்கு டப் கொடுக்குற
ஆ
எல்இடிக்கு டப்பு கொடுக்குறீங்க.
மாதிரி இருக்கணும், எல்இடிக்கு டப் கொடுக்குற மாதிரி இருக்கணுன்றதுக்காக பண்ணுறது அந்த மாதிரி.
Right, super
சரி.
super super. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேர்டிங் போட்டுட்ருக்காங்க. தமிழ்நாடுன்னு போட்டிருக்காங்க. கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இப்போ வச்சுருக்காங்க. மேலே என்ன வரப்போகுதுன்னா வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற வேர்டிங் வரப்போகுது. மேலே நடக்கிற சாம்பிளோட சாம்பிள் இதுதான், வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. மக்களே, இந்த கட் அவுட்டு உங்கள் விஜய் நான் வரேன் அப்படின்றது இது லெஃப்ட் சைடு இருக்க மாதிரி ரைட் சைடு அந்த கட் அவுட் வருது. இதுவும் நம்ம முடிஞ்சால் நாளைக்கு அப்டேட் பண்ணுவோம். இது ஒரு எல்இடி, பெரிய லார்ஜஸ்ட் எல்இடி. இது ஃப்ரண்ட் சைடு. இங்கே உள்ள ஒரு ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம்ல ஒரு பேனர், தளபதியோட பேனர், அந்த பேனர் ஒர்க்கு இங்கே தான் போயிட்டுருக்கு. உங்கள் விஜய் நான் வரேன் அப்படின்றது இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வலது பக்கம் வரும். நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, இருட்டிருச்சு. இது ஸ்டேஜ் நம்ம எப்பயும் மொதல் வீடியோவில் காமிட்டிருப்போம். ஸ்டேஜோட right side, right hand side. அங்கே உள்ளே வந்து தண்ணி ரொம்ப நேரம் வீடியோவில் பேசுறதுனால தொண்டை கவ்வுதேன்னு சொல்லி கேட்டோம். பெர்மிஷனோட முந்தானத்து வீடியோவில் நான் தான் இது எடுக்காதீங்கன்னு சொன்னேன். இது நாங்கள் பெர்மிஷன் கேட்டு தான் ஒரு பாட்டில் எடுத்து சாப்பிட்றோம். அதனால் யாரும் கோச்சிக்கிறாதீங்க. ஆல்ரெடி நிறைய பேர் அவசரத்துக்கு வேறு என்ன பண்ணுறது, இங்கே வந்து வேலை செஞ்சால் நம்ம தண்ணி தாகிறதுன்னு பேசிக்கிட்டே இருக்கோம். சோறு இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், தண்ணி இல்லாமல் வாழ முடியாது.
5 லட்சம் வாட்டர் can. அங்கிட்டு நம்ம போன வீடியோவில் அந்த பக்கம் காமிச்சோம், இப்போ இந்த பக்கம் வந்திருக்கு 2 லாட்டு.
இங்கே எத்தனை எல்இடி டிவி வைக்கிறீங்க?
இங்கன்னா லைவ் 40+ இருக்கு.
ம்.
ஸ்டேஜு, ஐமேக் எல்லாம் இருக்கு.
இது
மொத்தம் எத்தனை? மொத்தம்
60.
60 வரும்.
60 LED TV.
Live எல்லாம் சின்ன சைஸு. இது பிக் ஸ்க்ரீன் ஐமேக் லைவ் தான்.
ம். இதுவும் லைவ் தான் அது. இது எத்தனை இன்ச்சு அது?
500.
500 square feet.
500 square feet அது.
500
புலி பசங்க எல்லாம் எப்படி இருக்கோ அது மாதிரி ஸ்பீடாக போகும்.
போய்கிட்டே இருக்கு. அவங்க ஸ்பீடானா ஒர்க்கு ஸ்பீடாக முடிஞ்சிடும்.
சரி சரி. இப்போ இது வரைக்கும் எத்தனை டிவி ஃபிட் பண்ணியிருப்பீங்க? எத்தனை எல்இடி ஃபிட் பண்ணியிருப்பீங்க?
ஆனால் இனி ஒன்று தான் இருக்கு.
ஓ,
கடைசி அங்கே அந்த இது மாதிரி அங்கே ஒரு சைடு ஒரு ஸ்க்ரீன் மட்டும்தான் இருக்கு.
ரைட் சைடு மட்டும் தான்
இது ரெண்டு மட்டும் தான் பெண்டிங்கு. மற்ற எல்லாமே கம்ப்ளீட்
பாக்கி எல்லாம் ஃபினிஷ்.
ஃபினிஷ்.
பண்ணிட்டீங்க.
நீ செக்கப் மட்டும் தான்.
இனி செக்கு.
QC quality control. Okay okay,
Check பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
Okay, right.
thanks.
Thank you, thank you.
Fix பண்ணுற கம்பெனி நேம் இதுதான், பிக்சல் பிஎக்ஸ்எல் மீடியா. இப்போ ஸ்டேஜுக்கு உள்ளே இருந்தோம் இல்லையா, வெளியே இருந்து இப்போ காமிக்கிறோம் மக்களாக. வெளிச்சம் இருந்தப்போ பார்த்துருப்பீங்க ஏகப்பட்ட கூட்டம், சரியான கூட்டம். இப்போ கம்மியாக தான் இருக்காங்க, குறைச்சாக தான் இருக்காங்க. ஈவினிங் நல்ல கூட்டம் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக லைட்டிங் போட்டாங்க. இது வந்து மேடையோட ரைட் சைடு தான் இருக்கும். ரைட் சைடு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இதே மாதிரி லெஃப்ட் சைடு இன்னும் போடலை, ரைட் சைடு மட்டும்தான் வந்து லைட்டிங் போட்டிருக்காங்க. அந்த பக்கம் பாருங்கள், லைட்டிங் இன்னும் செக் பண்ணல. உள்ளேயும் கடை வந்துருச்சு. காரப்பொரியா? திரிசாக்கு பிடிச்ச காரப்பொரி. நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இன்றைக்கி நைட்டு போட முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச அளவு நைட்டு எடிட் பண்ணி போடுறோம், இல்லாட்டி நாளைக்கு காலையில் போஸ்ட் பண்ணுறோம் வீடியோவை. கிரவுண்ட் லைட்டிங்கில் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். நம்ம இதுக்கு பொந்தின வீடியோவில் என்னென்ன கவர் பண்ணாமல் விட்டோமோ அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியாச்சு. மீண்டும் நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது மாநாட்டுக்கு. முடிஞ்சால் வந்து நாளைக்கு அப்டேட் கொடுக்குறோம், இல்லாட்டி மாநாடு அன்னைக்கு கண்டிப்பாக வர்றோம். இன்னும் கூட்டம் வராங்க, குறையவே இல்லை, வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. கூட்டம் குறையவே இல்லை. டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆகிப்போச்சு. வாங்க, மூவிங்லேயே தான் இருக்குது.
மூவிங்ல தான் இருக்கீங்களே.
வரவா
ஸ்டாலின்.
உன்னைய பொழக்க போகிறாரு இதாண்டி ரீல்ஸில் வா. அது நம்ம தம்பி தான், வேற ஒன்றும் அவர் யூடியூப்ல தான் சும்மா விளையாட்டு பேசிட்டு போகிறாரு. தளபதி ரசிகர்கள் யாரும் கோச்சிக்கிறாதீங்க. சேர் போடுற ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி நைட்டே போட்டுருவீங்களா? எல்லாம் நைட்டே ஃபினிஷ் ஆயிருமா? எல்லாம் ஃபுல்லாக நைட்டே ஃபினிஷ் ஆயிரும். ஓகே, சேர் நம்ம ஸ்டார்ட் வரும்போது சேரை கவுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டுக்குள்ளே போட்டு முடிச்சிருவாங்களாம். நாளைக்கு வீடியோவில் திரும்ப வந்து இந்த கிரவுண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிரவுண்டு ஃபுல்லாகவே ஒளி விளக்கில் பயங்கரமாக இருக்குது. பகலில் பார்த்தாக்காலே நைட்டு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. மீண்டும் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது மாநாடுக்கு. அந்த நாளைக்கும் முடிஞ்சால் அப்டேட் பண்ணுறோம், இல்லாட்டி மாநாடு அன்னைக்கு கண்டிப்பாக வந்து எல்லாம் அப்டேட் பண்ணுறோம்.
போயிடக்கூடாதா?
மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Guruji 360லேருந்து குரு.